அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர் குறித்த கேள்விக்கு அமித்ஷா கூறிய பதில் அதிமுகவில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் எடப்பாடி பழனிசாமி தான் அதற்கு விளக்கம் அளிக்க வேண்டும் என திருமாவளவன் கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் வயலூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகியின் புதுமனை புகுவிழா நிகழ்ச்சியில் அக்கட்சியின் தலைவர் திருமாவளவன் பங்கேற்றார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், ஒன்றிய அமைச்சர் அமித்ஷா மட்டுமே தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்று தொடர்ந்து அறிவித்து வருவதால் அது குறித்து எடப்பாடி பழனிசாமி தெளிவுபடுத்த வேண்டும் என்றார்.
யார் முதலமைச்சர்னு எடப்பாடி பேர் கூட சொல்லாம சொல்லியிருக்காருங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவும் பாஜகவும் இணைந்து கூட்டணி அமைந்ததாக அமித்ஷா மட்டுமே தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
கீழே இருக்குண்ணா.
இந்த கூட்டணியை தேசிய ஜனநாயக கூட்டணி என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
எப்பா அதை சங்கிலி தூக்கி வச்சிட்டாமா.
கூட்டணி ஆட்சியை அமைக்கப் போகிறோம் என்றும் சொல்லுகிறார். இதற்கெல்லாம் அதிமுக தலைவர்கள், குறிப்பாக மதிப்பிற்குரிய மேனாள் முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள்தான் இது குறித்த விளக்கத்தை அல்லது தெளிவை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும்.